ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. பதினேழு. ராமன் கடலிடம் லங்கை போக வழி வேண்டுதல். மூன்று நாட்களாகியும் பதிலளிக்காத சமுத்திர ராஜன் மீது கோபம் கொண்ட ஸ்ரீ ராமபிரான் கூறினார், லக்ஷ்மணா, வில்லையும் அம்பையும் எடு. நான் அக்னி அம்பு எய்து கடலை இப்பொழுதே வற்ற வைத்து விடுகிறேன். முட்டாளிடம் பணிவு, வஞ்சகனிடம் பிரேமை, கஞ்சனிடம் உயர்ந்த நிதி, மமதை முற்றியவனிடம் ஞான பேச்சு, பேராசை பிடித்தவனிடம் வைராகிய உபதேசம், கோபம் உள்ளவனிடம் அமைதி உபதேசம், காமுகனிடம் பகவான் பற்றிய பேச்சு, இதெல்லாம் பாலைவனத்தில் விதை விதைப்பது போல வீணாகும். இவ்விதம் கூறிவிட்டு ராமன் வில்லை நாணேற்றினார். ராமனின் இந்த போக்கு லக்ஷ்மணனுக்கு மிகவும் உகப்பாக இருந்தது. பிரபு பயங்கரமான அக்னி அம்பு தொடுக்கத்தான் செய்தார். அதற்குள் கடலின் ஆழத்தில் நெருப்பு கொழுந்து கிளம்பியது. முதலைகள், பாம்புகள், மீன்கள் கூட்டம் பதறிப்போயின. கடல்வாழ் பிராணிகள் வெப்பத்தாக்கம் உற்றன என்று அறிந்து கடல் அரசன் அந்தண வடிவில் தங்க கலசத்தில் இரத்தினங்களை நிரப்பிக்கொண்டு தற்பெருமையை விட்டுவிட்டு ராமனிடம் ஓடி வந்தார். காகபுஜண்டி கூறுகிறார், கருடனே கேளீர். கோட்டி உபாயங்கள் செய்யலாம். ஆனால் வாழைத்தார் மரத்திலிருந்து வெட்டப்பட்ட பிறகுதான் பழுக்கும். தாழ்ந்தவன் பணிவுக்கு மரியாதை கொடுக்க மாட்டான். தாக்கினால்தான் படிந்து போவான், வழிக்கு வருவான். கடலரசன் இவ்வாறு பயந்து பிரபுவின் சரணங்களை பற்றி கொண்டு கூறினான். பிரபோ, என் சிறுமைகளை மன்னியுங்கள். ஸ்ரீராமா, ஆகாயம், பூமி, நெருப்பு, நீர், மண் இவை ஜடம்தானே. தங்கள் தூண்டுதலின் பேரில் மாயை இவற்றை படைப்புகளை தாங்குவதற்காக உண்டு பண்ணியிருக்கிறது. நூல்கள் எல்லாம் இப்படித்தானே கூறுகின்றன. உரிமையாளரான தாங்கள் என்ன ஆணையிட்டிருக்கிறீர்களோ அது அப்படி இருந்துதான் நன்மை பெறும். தாங்கள் எனக்கு என்ன தண்டனை அளிப்பதும் நியாயம்தான். ஆனால் எங்களுக்கு எல்லையும் நீங்கள்தான் வகுத்திருக்கிறீர்கள். வாத்தியம், காட்டு மிராண்டிகள், பணியாளர்கள், பசுக்கள், பெண்டிர் இவர்கள் எல்லோரும் அடிபடத்தான் வேண்டியுள்ளது. பிரபுவின் பிரபாவத்தினால் நான் வற்றி விடுகிறேன். படை அக்கரை சேரட்டும், மரணம் எனக்கு வந்து சேரட்டும். அதில் எனக்கு பெருமை இல்லை, சிறுமையும் இல்லை. எனக்கு இயல்பை மீறிய குறைதான் ஏற்படும்.
பிரபுவின் ஆணை மீற முடியாதது என்று வேதங்கள் கூறுகின்றன. தங்களுக்கு எது இஷ்டமோ அதையே உடன் செய்வேன். கடலரசனின் மிகுந்த பணிவான சொற்கேட்டு தயாளனான ஸ்ரீராமன் புன்னகை புரிந்து கூறினார். அப்பா சமுத்திரராஜனே, எவ்விதம் வானரப்படை அக்கரை சேருமோ அதற்கு உபாயம் கூறு. வீண் பேச்சு வேண்டாம்.